முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு குமரக்கோட்டம் முருகன் கோவிலில் வெள்ளித்தேர் கிழக்கு மண்டல செயலாளர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் கந்தபுராணம் அரங்கேற்றிய திருக்கோவிலான குமரக்கோட்டம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் காஞ்சிபுரம் மாநகர கிழக்கு மண்டல செயலாளர் பாலாஜி ஏற்பாட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு வெள்ளித்தேர் இழுக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக செய்தி தொடர்பாளருமான வைகை செல்வன் கலந்து கொண்டார். பின் சுவாமி முருகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி தங்க தேரினை அமைச்சர்களுடன் சேர்ந்து அதிமுகவினர் வடம் பிடித்து கோவிலை சுற்றி இழுத்து சென்று வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் we. Somasundaram, அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, பகுதி செயலாளர் கோல்ட் ரவி, ஸ்டாலின் ஜெயராஜ், ஒன்றிய செயலாளர்கள், மாநகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட நகர தொண்டர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.